இந்த மாநிலத்தில் பெரிய ஆளாயிருவாரோ அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே இந்த பிஜேபியோட கைதி ரவுடிகளை வச்சு அவரை வந்து படுகாயமடைய வச்சு ஒரு பத்து நாள் வீட்டில் இருக்காரு, ஜெயில வாங்கிட்டாங்க. ஆனா எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டை அந்த அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து அதை விசாரிச்சிருந்தாருன்னா அவர் இன்னைக்கு இறந்திருக்க மாட்டார். இங்க உள்ள நிறைய பேருக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன தெரியும்னா, ஆக்சிடென்ட் ஆகி தான் அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு, பத்து நாளா அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த உடற்கூறு ஆய்வுல தான் அவர் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு உண்மையே தெரிய வருது. அமைப்பா இருக்கட்டும், அகில இந்திய அமைப்பா இருக்கட்டும், எல்லாருக்குமே அப்பதான் அந்த உண்மை வருது. இவர் திட்டமிட்டு சதி செஞ்சு படுகொலை ஆக்கியிருக்காங்க. ராஜஸ்தான்ல பெரிய லீடர் ஆயிடுவாரு, எதிர்காலங்கள்ல நம்ம அரசியலுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், அவரை இனிமேல் வரவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் அவரை வந்து விபத்து மாதிரி ஏற்படுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா அன்றைக்கு அந்த ராஜஸ்தான் அரசு உள்துறை, அதாவது உளவாளின்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து அவரை ஒரு சும்மா கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாலே அவர் செஞ்சிருப்பார். என்னுடைய மாணவர்ங்கிறவரை வந்து சின்ன கிளையிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்து ராஜஸ்தான் மாநில பெரிய தலைவராக இருக்காரு. எதிர்காலங்களில் பெரிய பெரிய அரசியல் அரசியல் ஆயிடுவார் அப்படிங்கிறதுக்காண்டி, அரசியல் தலைவர் ஆயிடுவாருங்கிறதுக்காண்டியே பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்க எத்தனை பகத்சிங்களை கொன்னாலும் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உயிர் தெழுவோங்கிறத கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.